வீட்டு முன்னாடி இருந்த ட்ரக்கை ஏழை மருமக Anamika தொடச்சிக்கிட்டு இருந்தா. அர்ச்சனா அழகா ரெடியாகி வெளியே வந்தா.
எங்கடா போற? கீர்த்தி வரேன்னு சொல்லியிருக்கா மம்மி. அவ கூட விளையாடுறதுக்காக போகணும், அதுக்காக தான் வந்தேன். அர்ச்சனா, நீ கீர்த்தியோட விளையாடு. ஆனா எப்பவுமே அவளோட வீட்டுக்கு மட்டும் போகக்கூடாது. அவங்க ரொம்ப பணக்காரங்க. அவங்க அப்பாக்கு பணக்காரங்கள தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மள மாதிரி ஆளுங்கள தெரியாது. நம்மள மாதிரி ஆளுங்கள பார்த்தா திட்டுவாரு. ஏதாவது கோவம் வந்தா அடிக்க கூட செய்வாரு.
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது வீட்டில் இருந்த ரமேஷ் அவங்க கிட்ட வந்தார். Anamika, அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். சேர்ந்து விளையாடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. குழந்தை மனசுல தேவையில்லாத பயத்தை நீ ஏன் வர வைக்கிற?
பயம் இல்லைங்க, முன் ஜாக்கிரதை. அவரை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா?
அதை பற்றி பெரியவங்க நம்ம பார்த்துக்கலாம். கீர்த்தனாவும் அர்ச்சனாவும் கள்ளங்கபடம் இல்லாதவங்க. அவங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்லு?
என் பயம் எனக்கு தான் தெரியுங்க.
சரி Anamika, நான் ஆக்டிங் டிரைவராக வெளியூர் போகிறேன். வரத்துக்கு 2-3 நாள் ஆகும். வீட்டில் எல்லாரும் பத்திரமா இருங்க.
ஆ சரிங்க, நீங்களும் அங்க ஜாக்கிரதையா இருங்க.
தர்பூசணி லோடுக்காக சங்கரண்ண ஃபோன் பண்ணுவார்.
நான் ட்ரக்கை எடுத்துட்டு போயிடுறேங்க. எனக்கு தான் அதை ஓட்ட தெரியுமே. என்கிட்ட லைசென்ஸ் கூட இருக்கு. நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. டாடி, கீர்த்தி வந்ததும் நான் அவளோட விளையாட போவனே.
சரிடா செல்லம், அடிபட்டுக்காம ஜாக்கிரதையாக விளையாடணும், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கேருந்து கிளம்புனார். அதே ஊரில் சுந்தர்னு ஒரு பணக்கார ஆள் இருந்தார். அவரோட மனைவி சுமதி இறந்ததுலேருந்து பொண்ணு கீர்த்தனாவை ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு வந்தார். எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் வேணான்னு சொல்லாமல் பொண்ணு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு விதவிதமான பொம்மைங்களை வாங்கி வாங்கி தருவார். ஒரு நாள் கீர்த்தனா,
அப்பா, பேட்டரியில ஓடுற கார் எனக்கு வேணும்பா.
நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய கார் இருக்கேம்மா.
நான் விளையாட போகணும்னா அந்த பெரிய கார்ல என்ன பார்த்து எல்லா பேரும் பயந்து போறாங்கப்பா. என் கூட யாரும் விளையாட மாட்டாங்க. அதனால பேட்டரியில சின்னதா கார் வேணும்.
கண்டிப்பா செல்லம், நீ கேட்டன்னா அந்த வானத்தில் இருக்கிற நிலவையே வாங்கி தருவேன். நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு முக்கியம்.
அதெல்லாம் வேண்டாப்பா, நான் கேட்ட காரை மட்டும் கொடுங்க, அதுவே போதும்.
இப்போவே வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லி உடனே சுந்தர் ஃபோனில் கார் ஆர்டர் பண்ணார். கொஞ்ச நேரத்திலேயே பேட்டரியில் ஓடுற கார் வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. அந்த காரை பார்த்ததும் கீர்த்தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படி சொல்லிட்டு கீர்த்தனா வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சா. எங்கம்மா கிளம்பிட்ட?
என்னோட ஃப்ரெண்டு அர்ச்சனா வீட்டுக்கு போறேன்பா. அவ கூட விளையாடிட்டு வரேன்பா. இந்த ஊர்ல இருக்கிறதுலே என்ன பார்த்து பயப்படாம என் கூட விளையாடுற ஒரே ஒருத்தி அர்ச்சனா மட்டும்தான்ப்பா.
ஆனாமா, அவங்க ரொம்ப ஏழையாச்சே. கீர்த்தனாவோட அப்பா ட்ரக் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம கொடுக்குற காசுல தான் அவங்க குடும்பமே நடக்குது.
நம்ம அவங்களுக்கு பணத்தை தானமா ஒன்னும் தரலையேப்பா. நமக்கு அவங்களோட வேலை தேவைப்படுது.
அதுக்கு நம்ம அவங்களுக்கு பணம் தந்துடுறோம். நமக்கு தேவை, அவங்களுக்கு அவசியம்
அப்படின்னு சொன்னதும் சுந்தர் எதுவும் பேச முடியாம மனசுக்குள்ளேயே, ஒன்றும் சொல்லக்கூடாதுமா, அந்த அர்ச்சனாவை நல்லா மிரட்டி வச்சாதான் உன் கூட விளையாட வரமாட்டா. நீ பணக்கார மகாராணின்னு அப்பதான் புரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டாரு. கீர்த்தனா பேட்டரி காரில் அர்ச்சனா வீட்டுக்கு போனா. அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் சேர்ந்து அவங்க வீட்டு வாசல்ல இருந்த காலி இடத்துல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மல்லிகா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு அவங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் இப்படியே நல்ல மாதிரி போச்சு. ஒரு நாள் சாரதா அம்மாவும் பிரகாசம் ஐயாவும் தீர்த்த யாத்திரையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
ஏண்டிமா Anamika, என் பேத்தி அர்ச்சனா எங்க? கீர்த்தியோட விளையாட போயிருக்கா அத்த.
ஏ அம்மா, அந்த சுந்தர் பொண்ணு இன்னும் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காளா
வந்துட்டு தான் இருக்கா மாமா. ரெண்டு பேரும் நல்லா தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சுந்தர பத்தி உனக்கு சரியா தெரியாதுடிமா
அப்படின்னு சாரதா அம்மா சொன்னதும் Anamika பயத்தோட,
ஏன் அத்த, ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த ஆளுக்கு சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்ல. தனியா மாட்டினாலே போதும், ரொம்ப பயமுறுத்துவான், திட்டுவான், எதிர்த்து பேசினா அடிக்கவும் செய்வான். இத நான் எவ்ளோ சொன்னாலும் அந்த பொண்ணுக்கு புரியவே மாட்டேங்குது அத்த.
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது அர்ச்சனா அழுதுகிட்டே கன்னத்தில் கைவிரல் பதிஞ்ச மாதிரி வீட்டுக்கு வந்தா. அர்ச்சனாவை அப்படி பார்த்ததும் Anamika, சாரதாம்மா, பிரகாசம் ஐயாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அர்ச்சனா மூலமா சுந்தர் தன்னை மிரட்டினதையும் அவங்க பொண்ணு கூட விளையாடக்கூடாதுன்னு அடிச்சதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் 3 பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பிரச்சனைக்கு போக வேணான்னு இனிமேல் அங்கே போகக்கூடாதுன்னு அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டாங்க.
இனிமே நீ அந்த கீர்த்தியோட விளையாடாதடா. அம்மா, தாத்தா, பாட்டி, நம்ம கூட பெரிய வீடு வாங்கலாம், பெரிய கார் கூட வாங்கலாம். அப்படின்னா நம்மளும் பெரிய பணக்காரங்களாயிடுவோம் இல்லையா? சரிடா தங்கம், அப்பா ஊருக்கு போயிருக்காரு இல்லையா, வந்ததும் அவர்கிட்ட நான் சொல்றேன்
அப்படின்னு அர்ச்சனாக்கு சமாதானம் சொன்னாங்க. ஒரு நாள் Anamika வீட்டுக்கு சங்கரண்ணா வந்தார்.
அண்ணா, அவர் என்கிட்ட சொன்னாரு, நான் போய் ட்ரக் எடுத்துட்டு வரேன்.
உனக்கு ட்ரக்கு ஓட்ட தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லி Anamika ட்ரக்கு ஓட்டிக்கிட்டு போனா.
தெரியும் அண்ணா
சங்கரண்ணனும் கூட போனார். ட்ரக்கை ஓட்டிக்கிட்டு தர்பூசணி தோட்டத்துக்கு போனாங்க. அனாமிகாவும் சங்கரண்ணனும் ட்ரக்குலேயே உக்காந்துக்கிட்டு இருக்க தோட்டக்காரங்க ட்ரக்கு ஃபுல்லாக தர்பூசணியை ஏற்றிட்டாங்க. சில மணி நேரம் கழித்து Anamika காலி ட்ரக்கோட வீட்டுக்கு வந்தா. ட்ரக்கில் பார்த்தா ஒரு தர்பூசணி பழம் இருந்தது. அந்த தர்பூசணியை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தா Anamika.
ஏது மருமகளே? சங்கர் அண்ணா கொடுத்தாரு அத்த. அரிங்க, எல்லாரும் சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி பெட்ரூம்குள்ளே போயிட்டா. சாரதா அம்மா தர்பூசணியை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு போயிட்டாங்க. தர்பூசணியை நறுக்கி ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் தர்பூசணியை சாப்பிட்டாங்க. அர்ச்சனா மட்டும் சந்தோஷமா,
பாட்டி, இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இன்னொரு பீஸ் கொடுங்க.
எடுத்துக்கோடிமா
அப்படின்னு சொல்லி இன்னொரு தர்பூசணி துண்டை அர்ச்சனாக்கு கொடுத்தாங்க சாரதா அம்மா. அர்ச்சனா அந்த துண்டையும் ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டா. அப்படியே அன்னைக்கு இரவு நேரம் வந்துச்சு. மறுநாள் அர்ச்சனா அம்மா கிட்ட,
அம்மா, எனக்கு நம்ம நேத்து சாப்பிட்ட மாதிரி தர்பூசணி பழம் வேணும். நேத்து நான் தர்பூசணி லோடு எடுக்க போன அப்ப கிடைச்சது. இன்னைக்கு கேட்டா எப்படிடா கிடைக்கும்?
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது சாரதாம்மா வீட்டில இருந்து தர்பூசணி எடுத்துட்டு வந்தாங்க.
மருமகளே, இது எங்க இருந்து வந்தது? நேத்து ஒண்ணுதானே கொண்டு வந்த? ஆமா அத்த, நான் ஒண்ணுதான் கொண்டு வந்தேன். இது எங்க இருந்து வந்திருக்கும் தெரியலையே
அப்படின்னு Anamika ஆச்சரியமா சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க கையில இருந்த தர்பூசணி பழம் பேச ஆரம்பிச்சிடுச்சு.
நான் ஒரு மாய தர்பூசணி பழம். என்னை சாப்பிட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னா போதும், நான் மறுபடியும் முழுமையடைவேன்.
இப்படி தர்பூசணி சொன்னதும் சாரதாம்மா மயங்கி கீழேயே விழுந்துட்டாங்க. அனாமிகாவும் அர்ச்சனாவும் தர்பூசணி எப்படி பேசுதுன்னு பிரமிப்பா ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்ககிட்ட தான், என்கிட்ட நீங்க பேச மாட்டீங்களா?
இப்படி அந்த தர்பூசணி கேட்டதும் அனாமிகாவும் அர்ச்சனாவும் பிரமிப்பிலிருந்து மீண்டாங்க.
என்னால இத நம்பவே முடியலையே. நிஜமாவே நீ மாய தர்பூசணியா? ஆமாம் பவ்யா, உனக்கு வேணும்னா என்ன வெட்டி சாப்பிட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லிப்பாரு, நான் மறுபடியும் முழுமையடைஞ்சிருவேன்.
இப்படி சொன்னதும் மல்லிகா வீட்டுக்குள்ள போய் கத்தி எடுத்து தர்பூசணியை கட் பண்ணாங்க. அந்த பழத்தை அர்ச்சனா ருசிச்சு சாப்பிட்டா.
இந்த தர்பூசணி நல்லா இருக்கு
அப்படி சொன்னதும் மறுபடியும் அந்த தர்பூசணி முழுசா வந்துச்சு. அனாமிகாவும் அர்ச்சனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இப்போ நீ நம்புறியா அர்ச்சனா? இப்ப நான் நம்புறேன். நான் என்ன கேட்டாலும் தருவியா? கேட்டு பாரு, கொடுப்பனா இல்லையாங்கிறது உனக்கே தெரியும். எனக்கு tharpoosani car வேணுமே
அப்படி அர்ச்சனா கேட்டதும் அந்த தர்பூசணி காரா மாறிடுச்சு.
அம்மா அம்மா வாமா, நம்ம இந்த தர்பூசணி கார்ல ஒரு ரவுண்ட் போலாம்
அப்படி அர்ச்சனா சொல்லிட்டே இருக்கும்போது சாரதாம்மா மூச்சுக்கிட்டாங்க. தர்பூசணி காரை பார்த்தாங்க.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே, இந்த கார் எங்க இருந்து வந்ததுடி? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன் அத்தை, முதல்ல கார்ல ஏறுங்க.
அப்படி சொன்ன உடனே சாரதாம்மா, Anamika, அர்ச்சனா கார்ல ஏறினாங்க.
எங்க போறது பவ்யா குட்டி? அந்த சுந்தர் வீட்டுக்கு போலாமா
அப்படின்னு அர்ச்சனா சொன்னதும் தர்பூசணி காரு சுந்தர் வீட்டுக்கு போச்சு. சுந்தர் தர்பூசணி கார்ல வந்த அர்ச்சனா, Anamika, சாரதாம்மாவை பார்த்து ஷாக் ஆயிட்டாரு.
அங்கிள், உங்ககிட்ட பணம் இருக்குன்னு அன்னைக்கு ஒரு நாள் என்ன சின்ன பாப்பான்னு கூட பார்க்காம நீங்க அடிச்சிங்க. அது மட்டும் இல்ல, என்ன என்னெல்லாம் சொல்லி திட்டினீங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு தர்பூசணி கார் வாங்குங்க பார்க்கலாம். உங்களுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது.
அப்படி சொன்னதும் இதெல்லாம் கேட்டு கீர்த்தனா ரொம்ப கஷ்டப்பட்டா.
என்ன டாடி இது? நீங்க என் ஃப்ரெண்ட அடிச்சிங்களா? அதனால தானா அர்ச்சனா என்கிட்ட கொஞ்ச நாளா பேசுறது கூட இல்ல, என்ன பார்க்கவும் வரல, என் கூட விளையாடவும் வரல, உங்களால தானே? ஆமா பவ்யா, இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னா நீ கவலைப்படுவேன்னு நான் தான் உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன். I hate you daddy, I hate you. இவ்ளோ நாளா அர்ச்சனா வராததுக்கு அவங்க வீட்ல வேணான்னு சொன்னாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, அவளை திட்டி சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அவளை நீங்க அடிச்சிருக்கீங்களேப்பா. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை, போயிடுங்க
அப்படின்னு சொல்லி கீர்த்தனா அழ ஆரம்பிச்சா. உடனே கீர்த்தனாவை அர்ச்சனா சமாதானப்படுத்தினா. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் தர்பூசணி காரில் சந்தோஷமாக சுற்றுனாங்க. இப்போ சுந்தரும் தன்னோட தப்பை உணர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் கீர்த்தனாவும் தர்பூசணி காரில் சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இவங்க கதை. மறுபடியும் இன்னொரு அற்புதமான கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீட்டு வாசல்ல குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருந்த ஏழை பொண்ணு Anamika மனசுக்குள்ள, குழந்தைங்க என் கூட ஒரு மணி நேரமா விளையாடுறாங்க, இது வரைக்கும் யாருமே என்கிட்ட குர்குரே வேணும் குர்குரே வேணும்னு ஒருத்தரும் கேக்கலையே. அப்படின்னா குழந்தைங்க கூட இப்படியெல்லாம் விளையாடினா அவங்க குர்குரேவ மறந்துடுவாங்க. இல்லன்னா குர்குரே கேட்டு கேட்டு சாப்பாடே சரியா சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்ல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் குர்குரே வேணும் குர்குரே வேணும், அதுதான் எங்களுக்கு பிடிக்கும், இப்படி குர்குரே புராணம் பாடி அந்த நாள் முழுக்க என்னையே டென்ஷன் ஆக்கிடுவாங்க. அப்ப இவங்க பண்ற குறும்ப தாங்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சாரதா, மாமியார் சாரதா கோபமா வெளிய வந்துட்டு இருந்தாங்க. அப்போ மாமியார பார்த்து Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சா, ஐயையோ, இப்ப எதுக்கு இவங்க இங்க வராங்க? வந்ததுக்கு அப்புறம் குர்குரேவ பத்தி ஏதாவது பேசுனாங்கன்னா ஓ போச்சு அப்படின்னு Anamika நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் சாரதா கிட்ட இப்படி பேசுனா. என்னாச்சு அத்த? பசங்க குர்குரே சாப்பிடுறது மாசம் மாசம் அதிகமாகுது, குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதும் Anamika தலையிலே அடிச்சுக்கிட்டா. குர்குரே அப்படிங்கிற பேரை கேட்டதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பிரைட்டா Anamika கிட்ட ஓடி வந்தாங்க. அம்மா, குர்குரே வேணுமா, காசு கொடு. ஆமாம்மா, கடையில போய் வாங்கிக்கிறோம், காசு கொடுங்க அப்படின்னு குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அனாமிகாக்கு கோவம் வந்துச்சு. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? சொல்லி விட்டிருந்தா நானே அங்க வந்திருப்பேன் இல்ல அத்த? இப்ப என்ன ஆச்சுடே? ஒரு மணி நேரமா நான் குழந்தைங்களோட தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தேன். ஒரு தடவை கூட குர்குரே வேணும்னு கேட்கவே இல்ல. அந்த ஞாபகம் கூட அவங்களுக்கு இல்ல. ஆனா நீங்க வந்தீங்க, அவ்ளோதான். குர்குரேன்னு சொன்ன உடனேயே பசங்க ரெண்டு பேரும் குர்குரே வேணும்னு வந்து நிக்குதுங்க. அவங்கள மறக்க வைக்க நான் முயற்சி பண்ணா நீங்க என்னவோ அத அதிகமா ஞாபகப்படுத்துறீங்க.
ஏதோ ஆனது ஆய் போயிடுச்சு. இந்த ரெண்டு பசங்களும் மாசம் மாசம் குர்குரேக்கு எவ்ளோ செலவு பண்றாங்க தெரியுமா? இப்படி வார்த்தைக்கு வார்த்தை குர்குரே குர்குரேன்னு சொன்னா அதுங்க எப்படி அத்த மறக்கும்? அந்த குர்குரே தான் வேணும்னு அடம் புடிக்குதுங்க. வாங்கி குடுக்கல என் உயிர் என் கையில இல்ல. இருக்கிறது ரெண்டு புள்ளைங்க. இந்த ரெண்டு புள்ளைங்களும் மாசம் 3000 ரூபாய்க்கு குர்குரே தின்னுதுங்க. ஒவ்வொருத்தவங்களும் 1500 ரூபாய்க்கு சாப்பிடுறாங்க. அப்ப குழந்தைங்கள சாப்பிட விடாம பண்ணுங்க. நமக்கு மாசம் 3000 ரூபாய் நிக்கும். என்ன சொல்றீங்க? இந்த பசங்க ரெண்டு பேரும் என் பேச்ச கேப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா? கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியாதா? மம்மி காசு குடுமா. காசு கொடுங்கம்மா, குர்குரே வாங்கணும். குர்குரே வேணுமா, இப்பவே வேணும் அப்படின்னு பசங்க ரெண்டு பேரும் குறும்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாவால அந்த தொல்லைய தாங்க முடியாம பயங்கரமா கோவப்பட்டாங்க. ஏ பசங்களா, பணம் இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டீங்களா? கோவப்படுத்தாம போங்க அப்படி அப்படின்னு சாரதா பயங்கர காட்டமா பேசுனாங்க. அத கேட்டு பசங்க பயந்து போய் அங்கிருந்து போயிட்டாங்க. அத்த, நிஜமாவே நீங்க தானா? இல்லடி, என்ன மாதிரியே வேற ஒரு பொம்பளை. தினம் பாக்குற, என்கிட்ட பேசுற. இன்னைக்கு என்ன என்ன என்னமோ புதுசா பாக்குற மாதிரி நீங்க தானா அப்படின்னு கேக்குற. ஏண்டிமா சீக்கிரம் சங்கு ஊதி அனுப்ப போறியா? அது இல்ல அத்த, நீங்க இவ்ளோ கோவப்பட்டு கத்தி நான் பார்த்ததே கிடையாதே. நீ பாரு பாக்காம போ, அத பத்தி ஒரு கவலையும் இல்ல. ஒரு வழியா இந்த பசங்க என் குரலுக்கு பயந்து நின்னுச்சுங்கல்ல. முதல்ல குழந்தைங்கள போய் பாரு, இல்லன்னா அதுங்களுக்கு ஜுரம் வந்துரும் அப்படின்னு சாரதா சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள அங்க காணோம். ஏண்டிமா மருமகளே, எங்க பசங்க? உங்க சத்தத்தை கேட்டு பயந்து போய் எங்கேயோ ஓடி போயிட்டாங்க. சரி சரி, நீ முதல்ல போய் குழந்தைங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு குர்குரே வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வா, இந்தா அப்படின்னு சொல்லி மாமியார் சாரதா Anamika க்கு பணம் கொடுத்து அனுப்புனாங்க. Anamika அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது சரியா எதிர்ல வேணு வந்தாரு.
ஓ அம்மா, எங்க சாரதா அம்மா, Anamika அம்மாங்கிறது நீங்க தானாம்மா?
அப்படின்னு கேட்டதும் சாரதாக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. அத அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப கிண்டலா பேசுனாங்க. நான் சாரதாவுக்கு அம்மாவா? என்ன பார்த்தா வேலைக்காரி மாதிரி தெரியுதாப்பா உனக்கு?
அட சும்மா இருங்கம்மா, ஒரு 100 கிலோ இருப்பீங்களா? அதான் அம்மான்னுட்ட.
அப்படின்னு சொன்னதும் Anamika பலார்னு அவன அரைஞ்சிட்டா. யாரா நீ? எங்க வீட்டுக்கே வந்து என் மாமியாரையே கிண்டல் பண்ற?
ஓ அம்மா, என் பேரு வேணு. நான் இந்த சைக்கிள்ல குர்குரேவெல்லாம் வச்சு வித்துக்கிட்டு போற வியாபாரிம்மா. என்கிட்ட உங்க பொண்ணு பவ்யா குர்குரே நிறைய தின்னாம்மா. பணத்தை கேட்டா உங்ககிட்ட வாங்கிக்கோங்கன்னு இங்க அனுப்பி விட்டா.
எவ்ளோ ஆச்சு?
200 ரூபாம்மா.
அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு ஒரே ஷாக்கிங்கா இருந்துச்சு. வேற வழி இல்லாம 200 ரூபாவை கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்டு வேணு அங்கிருந்து போனான். ஏண்டிம்மா, 5 வயசு குட்டி அவளே 200 ரூபாய்க்கு சாப்பிட்றா. அவளை விட பெரியவன் ஹரிஷ், அவன் எவ்வளோக்கு வாங்கி தின்னானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தள்ளு வண்டி சரோஜா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஏம்மா, நான் எதுக்கு வந்தேன்னா, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், எல்லாம் என் மாமியாருக்கு தெரியும். உங்ககிட்ட எவ்ளோ ரூபாக்கு சாப்பிட்டான் என் பேரன்? 200 ரூபாக்குமா. அவன் வந்தானா? வரலடையம்மா, என்கிட்ட இருந்த குர்குரே தீந்துருச்சு, பக்கத்து கடைக்கு போறேன்னு போனான். ஏண்டிம்மா, பசங்களை இப்படியே விட்டுட்டோம்னா எல்லா கடையிலயும் போய் எல்லாத்தையும் தின்றுவாங்க. அப்புறம் நமக்கு தான் பிரச்சனையாயிடும். போமா போ, முதல்ல அவங்கள கூட்டிக்கிட்டு வா. ஆ சரிங்க அத்தை. ஆனா ஒரு விஷயம், அது வந்து அத்தை, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இல்ல இல்லையா? அதுக்காக என்ன என்ன வர சொல்றியா? ஆமா அத்தை. அம்மா, பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சரோஜா கேட்டதும் சாரதா பணத்தை கொடுத்து அனுப்புனாங்க. சரோஜா பணத்தை வாங்கிட்டு சந்தோஷமா போனாங்க. மாமியார் மருமக சாரதாவும் Anamika வும் ஆளுக்கு ஒரு திசையா போய் பசங்க ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கடையில ஹரிஷ் குர்குரே தின்னுக்கிட்டு இருந்தத சாரதா பார்த்தாங்க. டேய் பேராண்டி அப்படின்னு சாரதா ஹரிஷ கூப்பிட்ட உடனேயே ஹரிஷ், ஐயையோ பாட்டி, இன்னைக்கு நிறைய குர்குரே சாப்பிட்டோமே, அவங்கெல்லாம் பணத்துக்காக வீட்டுக்கு போயிருப்பாங்க. இப்ப பாட்டி கையில மாட்டினோன்னா குர்குரே கூட என்ன போட்டு ஊறுகா பண்ணிடுவாங்க. பாட்டி கையில மாட்டாம இங்க இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு நினைச்சு குர்குரேவை மடக்கி பாக்கெட்குள்ள வச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். அத பார்த்த சாரதா கூட ஹரிஷ புடிக்கிறதுக்காக அதே ஸ்பீட்ல ஓடுனாங்க. ஆனா ஹரிஷ் அவங்கள விட வேகமா வீட்டுக்குள்ள ஓடி கதவை மூடிக்கிட்டான். இந்த பக்கம் வழியில தேடிக்கிட்டு போன Anamika கிட்ட குர்குரே சாப்பிட்டுக்கிட்டே பவ்யா வந்தா. பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா Anamika. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் Anamika குர்குரேவால வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சாட் தயார் பண்ணி கொடுத்தா. எல்லாரும் அத ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. என்னடிமா இது? குர்குரே சாட் அத்த.
குர்குரே சாட்டா? நல்லா இருக்கே. இப்ப புரியுது பசங்களுக்கு ஏன் இது பிடிக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் இருந்தா போடுமா.
பரவாயில்லையே அம்மா, எங்களுக்காக நீங்க குர்குரேவால செஞ்ச சாட்டை தயார் பண்ணிருக்கீங்க. ஏய் பவ்யா, இது சூப்பரா இருக்குல்ல? ஆமா அண்ணா, நல்லா இருக்கு. அம்மா அம்மா, எங்களுக்காக நீங்க கஷ்டப்பட்டு குர்குரேல சாட் செஞ்சு தந்திருக்கீங்கல்ல, எங்களுக்கு எப்பவும் இது வேணும், இப்ப இன்னும் வேணும். திரும்ப திரும்ப நீங்க சொல் பேச்சு கேட்காம குர்குரேவே சாப்பிடுறீங்க. அப்படி இருந்தா நான் என்ன பண்றது? அதனாலதான் இப்படி பண்ண. காய்கறியாவது கொஞ்சம் கூட போகும்ல.
கொஞ்சம் சேஞ்ச் இல்ல Anamika, இது ரொம்ப சூப்பரா இருக்கு. பசங்கள மனசுல வச்சுக்கிட்டு நீ தயார் பண்ண இந்த சாலட் கூட வியாபாரமா மாறுச்சுன்னு வச்சுக்கோயேன், பயங்கரமா இதுல சம்பாரிக்கலாம். என்ன சொல்ற?
என்னங்க, நிஜமாதான் சொல்றீங்களா?
நிஜம்தான் Anamika. 1-2 நாள்ல எந்த வியாபாரமும் சக்சஸ் ஆகாது. கொஞ்ச நாள் அப்படியே விடு, அப்புறம் பாரு எப்படி ட்ரெண்டிங் ஆகுதுன்னு.
அப்படின்னு சொன்னதும் ஏழை மருமக Anamika குர்குரே சாட் வியாபாரம் பண்றது எப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு இது நல்லா இருக்கேன்னு தோணுச்சு. சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு வீட்ல தயார் பண்ண குர்குரே சாட் எல்லாரும் பாராட்டி பாராட்டி மொத்தமா சாப்பிட்டு முடிச்சாங்க. வீட்ல இருக்க எல்லாருக்கும் நான் தயார் பண்ண குர்குரே சாட் புடிச்சிருக்கு. அவரு சொன்ன மாதிரி இத வியாபாரமா ஆக்குனா சரி சரி, இன்னைக்கு போய் இத எங்க வச்சா நமக்கு வியாபாரம் ஆகும்னு பாத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி Anamika வீட்ல இருந்து கிளம்பி வெளியில போய் பார்த்தா. சுத்தி பார்த்துட்டு வியாபாரம் பண்றதுக்கு எந்த சென்டர் நல்லா இருக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டே போனா. ஒரு இடத்துல இந்த இடத்துல கடை போட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு அவளுக்கு. இந்த இடம் நல்லா இருக்கே, இந்த இடத்துல குர்குரே சாட் கடை போட்டா நல்லபடியா வியாபாரம் ஆகும் அப்படின்னு நினைச்சு அந்த குர்குரே சாட் வியாபாரம் பண்றதுக்கு தேவையான பொருளை எல்லாம் வாங்கினா. அது எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்ல வச்சா. மறுநாள் காலையில Anamika அவ தேர்ந்தெடுத்த இடத்துல குர்குரே சாட் வியாபாரத்தை ஆரம்பிச்சா. ஒரு போர்டுல குர்குரே சாட் பிளேட் 20 ரூபா அப்படின்னு எழுதி போட்டிருந்தா. அந்த பக்கமா வர போற எல்லாரும் அத பார்த்ததும் இத சாப்பிட்டு பார்க்கலான்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா எல்லாருக்கும் அது ரொம்ப புடிச்சு போச்சு. அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு ராத்திரி தன்னோட முதல் நாள் வியாபாரத்தோட சம்பாத்தியத்தை கொண்டு வந்து கொடுத்தா. அத்த, வியாபாரத்துல இன்னைக்கு நான் சம்பாரிச்ச முதல் பணம் அப்படின்னு சொல்லி Anamika கொடுத்தா. சாரதா அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்டிம்மா, அப்பாவும் புள்ளையும் சம்பாதிக்கிறத வீட்டு குடும்ப செலவுக்கு எடுத்துக்கலாம். நீ சம்பாரிச்சு கொடுக்கற இந்த பணத்தை நம்ம சேமிப்புக்கு வச்சுக்கலாம். குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு பயன்படும் இல்லையா? உன் வியாபாரமும் பெருகும் இல்லையா? நீ என்னம்மா சொல்ற? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்க சொல்றத இந்த வீட்ல இல்லன்னு யாராவது சொல்லுவாங்களா? நீங்க சொன்ன மாதிரி இத குழந்தைங்க பேர்ல போட்டுறேன் அப்படின்னு சொல்லி Anamika இந்த குர்குரே சாட் வியாபாரத்துல நாளுக்கு நாள் அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சா.